ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, எங்கே மக்காசோளம் ஓடி இருக்கிறோம்னா ஆண்டலூர் கேட்டில். அதாவது பாருங்க, அங்கே பாருங்க, ஞானமணி காலேஜ் தெரியுதா? ஞானமணி காலேஜ். அதுக்கு இந்திரால பார்த்தீங்கன்னா இந்த சவுக்கு மரம் இருக்கும், யூக்ளிஸ் பட்டாசுன்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஓட்டிகிட்டு இருக்கிறோம் நண்பா. நம்ம சேனலை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோருங்கிறதுனால மக்காசோளத்தில் ஓடுது அப்படின்னு சொன்னதுனால பார்த்தீங்கன்னா இப்போது நம்மளே கூப்பிட்ருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான களிமண் காடு நண்பா. அது பாருங்க, அந்த சைடெல்லாம் ஏறி அங்கே போயில உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா காட்டுறேன் நண்பா. இந்த வாய்க்காவில் தண்ணி நிற்கிது, அங்கே எவ்வளோ தண்ணி நிற்கிது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சைடு எப்படி ஊற்று வருமோ அதே மாதிரியே நிறையா மழை பெஞ்சிச்சுன்னா அந்த வாய்க்காலில் தண்ணி போகுமாமா, ஊற்று வந்துருமா நண்பா. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த காடு இருக்குங்களா, இந்த உழ ஓட்டுனது காட்டுக்கு அந்தரால பார்த்தீங்கன்னா ஓடி இருக்குது மக்காசோளம் டூ வீல் டிரைவு. ஓவராக இறங்குறதுனால பார்த்தீங்கன்னா அவங்க ஓட்டல நண்பா, நம்மளே ஜாயின் பண்ணி விட்டாங்க. அதாவது வண்டிக்காரங்க மூலியமாக இல்லை, நம்ம சேனலில் பார்த்து வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வரப்பு. காட்டுக்காரங்கிட்ட கேட்டாங்கன்னா நெட்டு நெட்டாக விட்டுக்கிறேங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த மாதிரி இது ஒரு வயல், இது ஒரு வயல் நண்பா. தனித்தனியாக ஓட்டினோம்னா ஓவர் டைம் ஆகும். சேத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா லோகியரையே நம்ம எடுக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி ஃபோர் வீல் டிரைவுக்கு போகிற செயினும் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் சுற்றுதா. ஃபோர் வீல் டிரைவுக்கு போகிறதும் பார்த்தீங்கன்னா செயின் தான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸில் எடுத்தோம்னா இந்த பெரிய செயின் வந்து சவுண்டு வராது. சின்ன செயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஓடாத இருந்ததில்ல, அதனால மர மரன்னு சவுண்டு பயங்கரமாக வரும் நண்பா. அதனால தான் பார்த்தீங்கன்னா லோ கியரை விட்டு தா எடுக்கிறதில்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறீங்கன்னா க்ரீஸ் வைங்க, ஆயில் வைங்கங்கிறீங்க, அது எல்லாமே வச்சுக்கிட்டு தான் நண்பா இருக்குதுங்க. பாருங்கள் ஆயில் பாருங்கள், ஓட ஓட விட்டோம். சோளம் பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக வருதுன்ட்டு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சி போச்சு தட்டு மொறு மொறுன்னு. அது அங்கே பாருங்க தெரியுதா, அந்த காட்டுக்கு அப்படியே அந்தரால பாருங்க ஓட்டி இருக்கிறாங்க. ஓட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே கூப்பிட்டாங்க. ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நண்பா. பாருங்க நல்லாவே இறங்குது, நல்லா சதக்க புதக்கணும். அதே மாதிரி உங்கள் காடு யாராவது ஓட்டணும்னா மறக்காமல் நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நம்பரை பார்த்தீங்கன்னா ஹெட்லைனில் கொடுத்து வைக்கிறேன். ஓகே பாய். இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன் நண்பா. Okay bye.